ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு அம்பாள் உபாசகராகிய MK Pancharatnam உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்று வாழ்த்துகிறேன். இன்று நாம் சொல்லக்கூடிய தகவல் என்னவென்றால், எந்திரங்களும் அதன் பயன்களும். எந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது. இன்று உங்களுக்கு சொல்லக்கூடிய எந்திரம் சாந்தி ரக்ஷை எந்திரம். இந்த எந்திரம் அந்த காலத்துல ஓலைச்சுவடிகள் கொடுத்தது. இந்த எந்திரத்தை எப்படி பிரதிஷ்டை செய்து நாம் எப்படி வழிபடலாம் அப்படின்றது. முதல்ல விநாயக பெருமான மனசுல ஓம் கம் கணபதையே நமக அப்படின்றத 3 முறை சொல்லிக்கணும். இரண்டாவது, உங்களுடைய குலதெய்வ பேரை சொல்லி போற்றி போற்றி 3 முறை. அடுத்தது துர்கா தேவி அல்லது துர்கா பரமேஸ்வரி அம்பாள் அம்சங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்களை 3 முறை சொல்லி போற்றி போற்றி என்று வழிபட வேண்டும். நான்காவதாக ஒரு வாய் அகலம் இல்லை, அடிபக்கம் அகலமாக உள்ள ஒரு வெண்கலப்பானை வாங்க வேண்டும். அந்த வெண்கலப்பானையை பசு கோமியத்தால் கொஞ்சம் சாணம் எடுத்து சுத்தம் செய்தல் வேண்டும். அப்படி கிடைக்கவில்லை என்றால் மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் செய்திட வேண்டும். உள்பக்கம் வெளிப்பக்கம் சுத்தம் செய்துவிட்டு நான் உங்களுக்கு ஒரு எந்திரத்தோட படம் அளிக்கிறேன். அந்த படத்தில் சொன்னது போல் நீங்கள் அந்த எந்திரத்தை வெண்கலப்பானை பின்பக்கம் குங்குமப்பூ, கோரோசனை, அக்தர் இது மூணியம் கலந்து வெத்தலை காம்பால் அந்த வெண்கலப்பானையின் பின்புறம் வரைய வேண்டும். அது தமிழ் எழுத்துக்கள் தான் இருக்கும். வரைந்துட்டு அந்த அந்த அளவுக்கு கரெக்டாக வரைங்க. அந்த வணக்கு பிரித்து அந்த அளவுக்கு வரைங்க. இதில் வந்து எத்தனை இன்ச்சு இருக்கணும், எத்தனை ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு அந்த கட்டங்கள் வரணும். அப்போ 7 × 7 இருக்கும் அந்த கட்டங்கள் சொல்லும்.
இப்போ 1 இன்ச்சு ஒரு கட்டம், ஒரு பாக்ஸ் வந்து 1க்கு 1, 4 பக்கம் 1 1 1 அந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகி வரும். அதை வெத்தலை காம்பால், நல்ல நீண்ட காம்பு, வெத்தலை காம்பால் தோச்சி அதில் வரைய வேண்டும். வரைந்து விட்டு அந்த பானையை வைத்து அதற்கு முன் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஏதோ வேறு எந்த பருவ காலத்திற்கு ஏற்ற என்ன பழங்கள் கிடைக்கிறதோ அதை ஒரு 2-3 பழங்கள் வாங்கி வைக்க வேண்டும். அதே மாதிரி பூக்கள், பருவகாலங்கள் கிடைக்கக்கூடிய பூக்கள், வாசனை பூக்கள் இருந்தால் மிக நல்லது. மல்லி, முல்லை, ரோஜா, பாரிஜாதம், இந்த மாதிரியான புஷ்பங்கள், பன்னீர் புஷ்பங்கள்லாம் இருந்தால் நல்லது. அவைகளை கொண்டு வைத்து ஊதுவத்தியை, நல்ல வாசனை ஊதுவத்தியை ஏற்றி அந்த வெங்கலப்பானையை இந்த மந்திரங்கள் துர்கா விநாயகர் பெருமான், குலதெய்வம், துர்கா பரமேஸ்வரி நினைத்து கொண்டு இந்த ஊதுவத்தியை சுற்றி காமித்து, வாழைப்பழத்திலோ பழத்திலெல்லாம் சொருகக்கூடாது. ஊதுவத்திக்குன்னு உண்டான ஸ்டாண்ட் இருக்கும், அதில் தான். எத்தனை ஊதுவத்தி ஏற்றலாம்? 3 ஊதுவத்திகள் ஏற்றலாம். ஏற்றி வச்சுட்டு அம்பாளுடைய திருநாமங்கள் 108 திருநாமங்கள், லலிதா சகஸ்ரநாம திருநாமமும் சரி, துர்க்கை அம்மன் இருந்தாலும் சரி, அம்மன் மாங்காட்டு தாய் இருந்தாலும் சரி, எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, அந்த அம்மனுடைய 108 திருநாமங்களை சொல்லி இந்த மலர்களை கொண்டு அந்த எந்திரத்தை அர்ச்சனை செய்தல் வேண்டும். செய்து முடிச்சுட்டு இந்த வெத்தலை பாக்கு பழத்தை நெய்வேத்தியங்கள்லாம் தேங்காய் காமிச்சு தேங்காவை உடைச்சி 2 பக்கம் வச்சுட்டு அந்த ஜலத்தை எடுக்கக்கூடாது, குடிமை பிச்சு போட்டணும். போட்டு நீங்கள் கற்பூர ஆரத்தியை காட்டலாம். அதில் அம்பாளுடைய சோஸ்திரம் எதுவாக இருந்தாலும் கற்பூர சாரத்துக்கு நீங்கள் தாராளமாக சொல்லி காத்யாயன வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத்துன்னு சொல்லி கூட நீங்கள் காமிச்சுட்டு அந்த கற்பூர நீராஞ்சனம் சொல்லி ஜன்னி ஜலம் தெளிச்சுட்டு அதை ஊற்றிக்கலாம். எந்த முகம் உட்கார்ந்தால் நல்லது? ஒன்று கிழக்கை பார்த்து உட்கார வேண்டும், அல்லது வடக்கை பார்த்து உட்கார வேண்டும். வழக்கு வந்து காமாட்சி அம்மன் வழக்கை ஏற்றியும் வணங்கலாம், அல்லது அகல் விளக்கை ஏற்றியும் வணங்கலாம். குத்து வழக்காக இருந்தால் ஒரு வழக்காக இருந்தால் 5 முகங்கள், 2 வழக்காக சின்ன சின்ன குத்து வழக்காக இருந்தால் 2 2 முகங்கள் ஏற்றிக்கலாம். இதெல்லாம் ஏற்றி வச்சு ஜெண்டை பூஜை பண்ணுற மாதிரி பண்ணி முடிச்சுட்டு உங்கள் கோரிக்கைகளை பிரார்த்தித்து கொண்டு 3 நாட்கள் இந்த மாதிரி நீங்கள் பூஜைகளை செய்யலாம். எந்த நேரத்தை செய்யலாம்? பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். 4:30லிருந்து 6:30 மணிக்குள்ள, அல்லது அந்தி ஜாமமான 12லிருந்து, அதாவது 11:55லிருந்து 12:55க்குள் செய்யலாம். அல்லது விளக்கு வைக்கிற நேரமாக புறப்படக்கூடிய முன் பின்னான, அதாவது 5:30 மணியிலிருந்து 6:30 மணிக்குள் இந்த 3 வேலைகள் செய்யலாம். இந்த 3 வேலைக்கு ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யலாம். எந்த வேலைகளை தேர்ந்தெடுக்கிறோ அதை தான் 3 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும்.
செய்து முடிச்சுட்டு 3ஆம் நாள் முடிச்சிட்ட பிறகு ஆற்றுல சக்கரை, வீட்டில் சக்கரை பொங்கல் பண்ணிக்கோங்க, அல்லது தயிர் சாதம் ஏதாவது ஒன்று எடுத்து அந்த வெண்கலப்பானைக்கு நெய்வேத்தியம் காட்டிட்டு அதை அப்படியே திருப்பிடணும். திருப்பி வச்சு அதில் ஒன்று சக்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதத்தை போட்டு அதில் வச்சிடணும். வச்சுட்டு 3 பிராமணர்களை அழைத்து அவர்களுக்கு இந்த நெய்வேத்தியத்தை கொடுக்கணும். கொடுத்து அவர்களுக்கு தட்சிணை வைத்து அவர்களிடம் ஆசி பெற வேண்டும். அவர்களை அனுப்பிய பிறகு நீங்கள் அந்த வெண்கலப்பானையில் இருக்க அன்ன பிரசாதத்தை நீங்கள் மட்டும் சாப்பிட வேண்டும். சாப்பிட்டு வைத்து விட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு எதிரும் மீத்தக்கூடாது, போட்ட அளவுக்கு சாப்பிடணும். முடிச்சுட்டு நேராக போய் கையால் மீன் வந்துட்டு ஒரு மஞ்சள் வஸ்திரம் எடுத்து, மஞ்சள் நினச்ச தண்ணியில் நினச்ச வஸ்திரத்தை எடுத்து அந்த உள்ளே அலம்பக்கூடாது, அப்படியே தொடச்சிடணும். ஒரு முறைக்கு 3 முறை சுத்தம் செய்தல் வேண்டும். செய்தல் பிறகு அதை திருப்ப வேண்டும். திருப்பினால் பின்பக்கம் எந்திரம் இருக்கும். அந்த எந்திரத்தில் இருக்கக்கூடியவைகளை வழிச்சிக்க வேண்டும். அதில் மேலே எந்திரத்தில் வரையப்பட்ட மையங்கள் இருக்குல்ல, அதை நீங்கள் வழிச்சிக்கணும். மீதி நீங்கள் செய்தி கலவை இருந்தால் அந்த கோரோசனை, குங்குமப்பூ, அக்தர் இந்த மூன்றும் இந்த கலவை இருந்தால் அந்த கலவையை நன்றாக வழிச்சி இது கூட சேர்த்து கலந்துட்டு நெத்தியில திலகம் போல் வைக்க வேண்டும். மோதிர விரலால் வைக்கும் பொழுது துர்கா தேவி, காளி தேவி, துர்கா தேவி, அம்பாள், எந்த அம்பாளாக இருந்தாலும் மனசை நினச்சி நான் எடுக்கக்கூடிய இந்த காரியங்கள் எனக்கு நன்மை பயக்கணும்னு சொல்லி வேண்டி வைத்து கொண்டு போகலாம். இதற்கு பூஜை பண்ணுவதாக இருந்தால் ஒரு காஃபியோ வெறும் வயிற்றில் பண்ணக்கூடாது. காஃபி அந்த மாதிரி சாப்பிட்டு பண்ணணும். அன்னம் உண்ணல் கூடாது. பூஜையை முடித்த பிறகு நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இதில் வந்து உணவு கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. பூஜை செய்யறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டா, குளித்த பிறகு அந்த ஒரு காஃபி சாப்பிட்டு பூஜை ஆரம்பிச்சிடணும். அப்படி காலையில் நீங்கள் ஏதோ சாப்பிட்டுட்டீங்கன்னா கூட குளிச்சுட்டு ஆரம்பிக்கலாம், காஃபி சாப்பிட்டு ஆரம்பிக்கலாம். வெறும் வயிற்றில் ஆரம்பிக்கப்படாது. இதுதான் தர்மம். அது சாயங்காலமாக இருந்தாலும் சரி, குளிச்சுட்டு தீர்த்தாம குளிச்சுட்டு நீங்கள் காஃபி சாப்பிட்டு ஆரம்பித்து மீண்டும் இந்த பூஜைகள் முடித்த பிறகு நீங்கள் வெளியில் போகும்பொழுது தான் வைத்து கொண்டு போக வேண்டும். வெளியில் போக முடியல, ஆற்றுல இருந்து வச்சுட்டேன்னா அப்படி அசைவம் தொடுவதாக இருந்தால் அதை வைத்து கொள்ள முடியாது, அழித்து விட வேண்டும். ஈரத்துணியால் அந்த திலகத்தை அழித்து விட வேண்டும். இதை நீங்கள் தொடர்ந்து 21 நாட்கள் செய்யுங்க நம்பிக்கையோட. இந்த பூஜை 3 நாள் தான், இந்த திலகம் வைக்கிறது தான். இந்த தினந்தோறும் உங்களால் முடிந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடிய மந்திரம் கீழே அந்த எந்திரத்துக்கு கீழே கொடுக்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி அந்த திலகத்தை வைத்துக்கொண்டு சென்று பாருங்கள். உங்களை எவ்வாறு முன்னேற்றம் வருகிறது என்பதை பற்றி எங்கள் கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எந்திரமும் அந்த மந்திரமும் உங்களுக்கு நான் அடுத்த பதிவு நாளைக்கு போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எந்திரத்தையும் அந்த இதையும் நான் அனுப்புகிறேன். நீங்கள் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்ட சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி அப்போ தான் நாங்கள் போகிற பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அதில் கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் மனமார்ந்த என்னுடைய ஆசீர்வாதத்துடன் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். எம்.கே. பாஞ்சரத்னம் காளி உபாசகர். நன்றி.